பூமியில் சொக்க வாசிகள் எல்லாம் சொக்க நுழைந்து விடுவார்கள் நரகவாசிகள் எல்லாம் நரகம் நுழைந்து விடுவார்கள் அந்த சொக்க நுழைந்தவன் அவனுடைய நண்பனை தேட ஆரம்பிப்பான் ஒவ்வொரு அறைகளாக பயணம் செய்வான் எனது நண்பன் எங்கு இருக்கிறார் என்னை நேசித்த நண்பன் எங்கு இருக்கிறார் உலகத்தினுடைய இன்பத்திற்காக வேண்டி அல்லாமல் அல்லாவுக்காக வேண்டிய நோடி நட்பு பாராட்டினானே அந்த நண்பன் எங்கு இருக்கிறான் என்று இந்த உலகத்தில் எப்படி அவன் தனது நண்பனை தேடுவானோ அதுபோல போல நாளைக்கு வறுமையில் நாலா ஒவ்வொரு சொக்கத்திலும் அவன் தேட ஆரம்பிப்பான் அந்த நண்பனை நினைத்து அவன் சத்தமிடுவான் நண்பனினுடைய பெயரை கூப்பிட்டு அழைப்பு கொடுப்பான் இப்பொழுது அல்லாஹ் விளைத்து அவன் பேசுவான் நான் உலகத்தில் சத்தியக்கு எனக்கு ஒரு நண்பன் இருந்தான் அவனோடித்தான் எனது காலங்கள் பயணமானது இன்பங்களில் எந்த இன்பத்தை விட்டும் அவன் அல்லா எனது துன்பங்களில் எந்த துன்பத்தை விட்டும் அவன் விலகியதில்லையா அல்லா ஆனால் இந்த உயர்ந்த சொர்க்கத்தினுடைய இன்பம் எனக்கு நிரப்பமாக இருந்தாலும் எனது நண்பன் இல்லாமல் இந்த இன்பம் முழுமையடையவில்லையா அல்லாஹ் எனது நண்பன் எங்கிருக்கிறான் அல்லாஹ் உறப்பில்லாளே அவனுக்கு அனுமதி கொடுப்பான் நரகத்தை கொஞ்சம் நெட்டிப்பான் அவனுடைய நண்பன் நரகத்தை வெந்து கொண்டிருப்பான் ஆனால் அவன் கண்டுகொள்வான் என் நோடி பயணம் செய்த நண்பன் எனது இன்பங்களுக்கு தோள் கொடுத்த நண்பன் எனது சோதனைகளின் பொழுது எனது கண்ணீரை துடைத்த நண்பன் நான் தவறிலே விழும்பொழுது பல நேரங்களில் எனது இடுப்பை பிடித்து பாதுகாத்த நண்பன் ஆனால் ஏதோ ஒரு பாவத்தில் இப்பொழுது அல்லாஹ் அவனை நரகத்தில் வெந்து கொண்டிருக்கிறான் இப்பொழுது அந்த அடியான் அல்லாஹ் கூறி பேசுவானாம் இமாம் ஹசன் பசரி ரஹிமகுல்லா குர்ஆனினுடைய ஒரு வசலத்திற்கு இந்த விளக்கத்தை கொண்டு வருகிறார் யா அல்லாஹ் சொர்க்கத்தினுடைய இன்பங்கள் எனக்கு நிரப்பமாக இல்லை எனது நண்பனோடு நான் இந்த சொர்க்கத்தில் பயணம் செய்தால் மட்டுமே எனது இன்பங்கள் நிரப்பம் அடையும் என்ன நினைக்கிறாய் உனது கண் குளிர்ச்சி அடைய வேண்டுமே நரகத்தில் வந்து கொண்டிருக்கிறான் உலகத்தில் நாங்கள் இருவரும் நண்பர்களாக கை கோர்த்து நடந்ததை போன்று இந்த சொர்க்கத்திலும் எனக்கு அவன் தேவை யா அல்லா என்று இந்த அடியார் முறையிடும் பொழுது அல்லாஹ்லாலுமே இந்த நண்பனினுடைய கோரிக்கைக்காக வேண்டி இவனை நரகத்தில் இருந்து வெளியாக்குவான் இவன் வெளியே போவதை பார்க்கக்கூடிய அந்த நரகவாசிகள் அந்த நரகத்தில் வெந்து கொண்டிருந்தவனை பார்த்து ஆச்சரியமாக கேட்பார்கள் அச்சபின் ஷஃபியா அல்லாஹ யார் உங்களுக்கு சிபாரிசு செய்தார்கள் அப்பூ உ ஷகீர் உன்னை பெற்றெடுத்த தந்தை ஷஹீதா அவனுடைய சிபாரிசுராய் வெளியேறுகிறாய் கால் லா இல்லை எனது தந்தை எனக்கு சிபாரிசு செய்யவில்லை அஹோ ஹு உனது ரெத்த சகோதரன் அல்லாகவின் பாதையில் மலடித்தவனா அவனா உனக்கு சிபாரிசு செய்தான் ஃபகான் அல்லா இல்லை

அந்த ஏமானிய நண்பன் தான் இன்றைக்கு எனக்காக வேண்டிய நரகத்தில் இருந்து அல்லாஹு கண்ணீர் வடித்து சிபாரிசு செய்தான்